சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கோவிலூர் மடாலய வளாகத்தில் அமைந்திருக்கும் தென் சபாநாயகர் கோயிலை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். கோயில் என்றால் சிதம்பரம் என்பார்கள் சைவர்கள். அந்த சிதம்பரத்து அழகிய சிற்றம்பலமுடையானை இந்த திருக்கோயிலிலும் நாம் தரிசிக்க இருக்கின்றோம். திருமுறைகள் தந்த நாயகன் சிவகாம சுந்தரியோடு காலை கொண்டு மாணிக்கவாசகரை ஆட்கொண்ட அந்த அழகிய நாதனை காண இருக்கின்றோம். கற்பக விநாயகர் அருள்பாலிக்கும் பிள்ளையார்பட்டிக்கு அருகே அமைந்திருக்கும் இந்த கோயிலில் நம்முடைய வினைகளை களையும் இந்த கணநாதனை வணங்குகின்றோம். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே என்று நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் இன்னல்கள் களையும் இந்த எளிய பிரானை நாம் தரிசனம் செய்கின்றோம். சிதம்பரம் போலேயே அமையப் பெற்றிருக்கும் அற்புத கூத்தபிரானின் ஆலயத்தை நாம் வலம் வந்து கொண்டு இருக்கின்றோம். வியாகிரபாதருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் காட்சி தருவதற்கு எனவே கைலாயத்தில் உறையும் சிவபெருமான் ஆனந்த நடராஜராக இந்த பூவுலகில் எழுந்தருளினார். சைவ வைணவ ஒற்றுமையை பறைசாற்றும் விதமாக இந்த சபாநாயகர் ஆலயத்திலும் கோவிந்தராஜ பெருமாள் கிடந்த கோலத்தில் அழகாக காட்சி தருகின்றார். மூலவர் தெய்வத்தையும் அங்கு அருள்பாலிக்கும் உற்சவ மூர்த்தியையும் ஒருங்கே தரிசனம் செய்கின்றோம். ஸ்ரீதேவி பூதேவியுடன் அழகாக இங்கே கோவிந்தராஜ பெருமாள் காட்சி தருகின்றார். அவருடைய நாபியிலிருந்து தாமரை மலர் மீது வீற்றிருக்கும் நான்முகன் தரிசனமும் இங்கே உண்டு.
குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுந்துயராயினவெல்லாம் நிலந்தரச் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயினச் செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமமே என்று திருமங்கை ஆழ்வார் இந்த இறைவனை அழகாகப் பாடியுள்ளார். பெரிய திருவடியின் தரிசனமும் திருத்துழாய் என்ற அழகான மாலையோடு அங்கே சயன கோலத்தில் அருள்பாலிக்கும் கோவிந்தராஜனை காணும் பேறு நமக்கு கிட்டியது. தில்லையில் நாம் ஒருங்கே நடராஜ பெருமானையும் கோவிந்தராஜனையும் தரிசிக்கலாம். அந்த இடத்தில் அமைந்திருப்பது போல அந்த கோவிந்தராஜன் என்ற நாமத்தோடே இந்த தலத்திலும் நாராயணர் வீற்றிருக்கின்றார். நம்முடைய தலையெழுத்தை மாற்றும் அந்த நான்முகனையும் அங்கு இருக்கும் தாயார் தரிசனமும் நமக்கு கிடைக்கின்றது. சீதையாக ருக்மிணியாக நமக்காக இறைவனோடு வந்து வாழ்ந்து எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவள் ஸ்ரீதேவி நாச்சியார் என்றால், ஸ்ரீவில்லிபுத்தூரில் கோதையாக அவதரித்து இறைவனை பாமாலையாலும் பூமாலையாலும் மனதார நினைத்தால் அடையலாம் என்ற எளிய வழியை நமக்கு கற்றுக் கொடுத்த தாயார்தான் அந்த பூமி பிராட்டி. இப்படி அருள்பாலிக்கும் அனைத்து தெய்வங்களையும் கண்ணார கண்டு இப்பொழுது நாம் இந்த தலத்தில் இருக்கும் சிவகாமி அம்பிகையை காணுகின்றோம். நின்ற கோலத்தில் நான்கு திருக்கரங்களுடன் அம்பிகையானவள் காட்சி தருகின்றாள். தில்லையில் அபிராமி அம்பிகையின் சன்னதிக்கு படி இறங்கி தரிசனம் செய்ய வேண்டும். தரிசனம் நிறைவடைந்தவுடனே படியேறி அந்த சன்னதியை விட்டு வெளியே வரும் கோயில் அமைப்பு. இது எதை உணர்த்துகின்றது என்றால், வாழ்க்கையில் சிவகாம சுந்தரியை வணங்கினால் ஏற்றம் நிச்சயம் என்ற அற்புத தத்துவத்தை நமக்கு உணர்த்துகின்றது. அந்த அம்பிகையை நாம் சரணடைந்து இங்கு இருக்கும் ஆறுமுகனை பன்னிரு கையனை இப்பொழுது காணுகின்றோம். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே என்று இந்த மயில்வாகனனிடம், வள்ளி மணாளனிடம் நாம் தஞ்சம் என ஓடி வந்தால் அவன் நம்மை அனைத்து தோஷங்களிலும் நிவர்த்தி செய்வான். நவக்கோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடச் செய்வான். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே என அந்த அழகனை குமரனை கடம்பனை வணங்கி இங்கு இருக்கும் மூலவர் தெய்வத்தின் கோஷ்டத்தை வலம் வருகையில் முறையே முழுமுதற் கடவுள், தொடர்ந்து தென்முகக் கடவுள், அருணாச்சலேஸ்வரர் என்று போற்றப்படும் லிங்கோத்பவர் மூர்த்தம் என அனைத்தையும் தரிசித்து நாம் இங்கு இருக்கும் நம்முடைய கவலையை அகற்றும் துர்கா தேவியையும் தரிசனம் செய்கின்றோம். மங்களம் தரும் மஞ்சள் ஆடை தரித்து அந்த ஆணவம் என்ற மகிஷன் மேல் நின்று அருள்பாலித்தவளை வணங்கி இங்கு இருக்கும் திருமூலட்டநாதரையும் காணுகின்றோம். நமக்காக இறைவன் ஆனந்த நடராஜராக தமிழகத்தில் வந்தார் என்றார். அதற்கு முக்கிய காரணம் இந்த இரண்டு முனிவர்கள்தான். அவர்களுடைய தவத்திற்காக மனம் இறங்கிய கைலைநாதன் இன்று நமக்காக ஆனந்த தாண்டவம் ஆடுகின்றார். தில்லையிற்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே என்று சொல்லும் அளவிற்கு இன்றும் நாம் அனைவரும் அந்த நடராஜ பெருமானை வணங்கிக் கொண்டு இருக்கின்றோம். 214 ஆண்டுகளுக்கு முன்பு வேதாந்த நெறி தழைத்தோங்க சீர்வளர் சீர் ஆண்டவர் சுவாமிகளால் கோவிலூர் மடாலயம் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த மடாலயம் வேதாந்த பாடங்களை தமிழில் அனைவருக்கும் புரியும் வண்ணம் எடுத்தோதி வருகின்றது. கோவிலூர் மடாலயத்தின் முயற்சியாலும் பல பக்தர்களின் நன்கொடையாலும் இன்று அற்புதமாக தென் சபாநாயகர் திருக்கோயில் அழகாக விளங்குகின்றது. சிவகுடும்பத்தில் ஒருவராக விளங்கும் சண்டேச பதம் அடைந்த அருளாளரை காணுகின்றோம். நால்வரும் சென்று வழிபட்டு பாடிய தலம் தில்லை. தில்லையில்தான் திருமுறை கண்டெடுக்கப்பட்டது. சோழர்கள் தங்கள் ஆட்சியையும் செங்கோலையும் தில்லை நடராஜர் சன்னதியில்தான் பெறுவார்கள் என்ற செய்தியும் உண்டு. மூவேந்தர்களால் போற்றப்பட்ட நடராஜ பெருமானை இனி இந்த தலத்திலும் நாம் வணங்கலாம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று சேக்கிழார் தன்னுடைய பெரிய புராணத்தில் இந்த பாடலைக் கொண்டு இறைவனின் அருளால் நமக்கு திருத்தொண்டர் புராணத்தை உலகிற்கு அருளினார்.
श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्। ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सेदसादनम्। ॐ नमो भगवते रुद्राय। नमस्ते रुद्रमन्यव उतोत इषवे नमः। नमस्ते अस्तु धन्वने बाहुभ्यामुतते नमः। या त इषुः शिवतमा शिवं बभूवते धनुः। शिवा शरव्यायातवतया नो रुद्रमृडया। या ते रुद्रशिवा तनूरघोरा पापकाशिनी। तया नस्तनुवाशन्तमया गिरिशन्ताभिचाकशीः। यामिषुं गिरिशन्तहस्ते बिभर्ष्यस्तवे। शिवाङ्गिरित्रतां कुरु माहिगुंसेः पुरुषं जगत्। शिवेन वचसा त्वा।
சிவகாம சுந்தரியோடு அருள்பாலிக்கும் அந்த அழகிய கூத்தபிரானை காணுகின்றோம். தன்னுடைய கையில் இருக்கும் உடுக்கை ஒலிக்கொண்டே இந்த உலகத்தை இறைவன் படைக்கின்றான். தன்னுடைய கையிலிருக்கும் தழல் கொண்டு தேவையற்றவைகளை உலகத்தில் அழிக்கின்றான். தன்னுடைய அருள் என்ற கரத்தை கொண்டு அனைத்து உயிர்களையும் இறைவன் காக்கின்றான். அவனுடைய காலிற்கு கீழே இருக்கும் அரக்கனைக் கொண்டு மறைத்தல் தொழில் என்பதை உணர்த்துகின்றான். இடது பதம் தூக்கி நமக்காக அருளல் என்ற தொழிலையும் செய்கின்றான். இப்படி அனைத்து தத்துவத்தையும் ஐந்தொழிலையும் உணர்த்தும் அற்புத மூர்த்தம் நடராஜ மூர்த்தம். இறைவனே ஒரு அந்தணர் வடிவில் தோன்றி மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகத்தை தன்னுடைய கைப்பட எழுதி கொண்டு அவனுடைய கையொப்பத்தையும் இட்டு இந்த உலகறிய மாணிக்க வாசகரின் பக்தியை உணர வைத்த கருணையாளன். தில்லை காளியின் அகந்தையை அழித்தவன். நாமும் அவனிடம் வேண்டினால் நமக்குள் இருக்கும் மும்மலங்களையும் அகற்றி விடுவான். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று இந்த இறைவனை வணங்கினால் நமக்கு எந்தவித தீமைகளும் நிகழாது. சிவகாம சுந்தரிக்கு ஒப்பாக தன்னுடைய அடியவர் மாணிக்க வாசகரை வைத்து கொண்டாடிய தெய்வம் நம்மையும் கைவிடுவானோ? சிவகாம சுந்தரியோடு வீற்றிருக்கும் ஆனந்த நடராஜரை வணங்கினால் வாழ்க்கையில் நமக்கு எல்லா வளமும் கிட்டும் என்பதில் ஐயமில்லை. கூத்தபிரானை, சிதம்பரத்து அழகனை, இந்த அம்பலவாணனை நாம் சரணடைவோம். தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், சிவ சிதம்பரம்.